அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நோன்பின் சட்டங்கள் பாகம் மூன்று, நோன்பினால் கிடைக்கும் மறுமை பலன்களை பற்றி இந்த காணொலியில் சிலவற்றை நாம் காண இருக்கிறோம். அதில் முதலாவதாக, நோன்பின் மூலம் இந்த உலகில் நாம் பயிற்சி எடுக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு முழுமையான ஒரு பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் நமக்கு அல்லாவிடம் என்ன கிடைக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வேறு எந்த நல்லறத்துக்கும் கிடைக்காத மகத்தான பரிசுகள் இறைவனிடமிருந்து கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி கூறியுள்ளார்கள். அதாவது ஒவ்வொரு நன்மையும் அதுபோன்று பத்து மடங்கு முதல் எழுநூறு மடங்குகள் நிகரானவை. பத்து முதல் எழுநூறுக்கு நிகரானவை. நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன். நோன்பு நரகிலிருந்து காக்கும் கேடயமாகும் என்று உங்கள் இறைவன் கூறுகிறான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். என் உயிர், அதாவது இது வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மற்ற எந்த வணக்கத்தையும் விட நோன்பு அதிகமான பரிசுகளை பெற்றுத்தரும் என்பதில் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மேல் ஆணையாக. ஏதாவது ஒரு செய்தியை எல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்? அது உறுதிமிக்கவாக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக அமைய வேண்டும் என்பதற்காக வளமையாக இதை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. எப்படி? என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நோம்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாவிடம் கஸ்தூரியின் வாடையை விட சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆகிய ஹதீஸ்களில் இது இடம்பெற்றது. மேலும் நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள், நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் இருக்கின்றன.
நோன்பு திறக்கும் போது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். ரெண்டு மகிழ்ச்சியில் ஒரு மகிழ்ச்சி என்ன? காலையிலேருந்து ஃபஜர்லேருந்து மகரிப் வரலையும் பசியோடும் தாகத்தோடையும் இருந்து அந்த ஒரு மிளகு தண்ணியை குடித்து அந்த நோன்பு திறப்பது சில பருக்கையை எடுத்து வாயில் வைக்கும் பொழுது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குமா இல்லையா? ஒன்று அந்த மகிழ்ச்சி, அவன் மகிழ்ச்சி அடைகிறான். தன் இறைவனை சந்திக்கும் போது நோன்பின் காரணமாக அவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு இன்னொரு மகிழ்ச்சி, தன் இறைவனை சந்திக்கும் போது எங்க மறுமையில். ஒன்று இங்கே நோன்பு திறக்கும் பொழுது, இன்னொன்று மறுமையில் தன் இறைவனை பார்க்கும்போது, நேருக்கு நேர் கண்ணு கண்ணு பார்ப்போமே, அப்போது கிடைக்கும் ஒரு மகிழ்ச்சி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றது. இறைவனை சந்திக்கும் போது நோம்பாளிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றால் அவர்கள் மகிழ்ச்சியுறும் விதத்தில் அவர்களை இறைவன் நடத்துவான் என்பது அதனுடைய பொருள். அந்த அளவுக்கு என்ன, எப்படி நம்ம நோன்பு திறக்கும் போது அந்த சந்தோஷம், சாப்பிடும் பொழுதும் குடிக்கும் பொழுதும் அவ்வளவு நேரம் பசியாக கடந்துட்டு அப்படி குடிக்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம், அதை விட இன்னும் ஒரு மகிழ்ச்சி அல்லாஹ் அங்கே அளிப்பான் மறுமையில் நோம்பாளிகளுக்கு. மறுமையின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இதை விட வேறு என்ன பாக்கியம் வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இதுவல்லவா பாக்கியம். அந்த பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம் இன்ஷா அல்லாஹ். யார் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் முப்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றது. பாவம் செய்யாதவர்கள் யாரும் கிடையாது. அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு கிடைப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. சிறிய அமல் மூலம் எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைப்பதால் நோன்பு நோற்பதில் அதிகம் ஆர்வம் காட்ட வேண்டும். இது பெரிய மலையை புரட்டுற ஒரு செயல் ஒன்றும் கிடையாது. நோன்பு நோன்பு நோக்கிறங்கிற காரியம் சிம்பிளான ஒரு காரியம்தான், சின்ன ஒரு வணக்கம்தான், சிறிய ஒரு தியாகம்தான். சிறிய அமல் மூலம் எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைப்பதால் நோன்பு நோற்பதில் அதிகம் ஆர்வம் காட்ட வேண்டும். அதை நினைச்சு பார்க்கணும். நோன்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டவர்கள் யார் என்பதை பற்றி அடுத்து பார்ப்போம். நோன்பு நோற்பது கட்டாய கடமை என்றாலும் சிலர் நோன்பு நோற்க நோற்பதிலிருந்து விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? இந்த விலக்கு நிரந்தர வில விதிவிலக்கு, தற்காலிக விதிவிலக்கு என இரண்டு வகையில் படும். ஒன்று, தற்காலிகமான விதிவிலக்கு பெற்றவர்கள் ரமலான் மாதத்தில் நோன்பை விட்டுவிட்டு வேறு மாதங்களில் அந்த நோன்பை நோற்றுவிட வேண்டும். ரெண்டாவது, நிரந்தரமான விதிவிலக்கு பெற்றவர்கள் வேறு மாதங்களை கூட அதை நிறைவேற்ற தேவையில்லை. ரெண்டு மாதிரி இருக்குது, சரியா? அதில் ஒன்று, முதல்ல தள்ளாத வயதினரை பற்றி பார்ப்போம். அதாவது தள்ளாத வயதினர்கள் தள்ளாத வயதினர்களை பொறுத்தவரை நிரந்தரமான விதிவிலக்கு பெற்றவர்கள். ஏன்னு கேட்டால் முதுமையின் காரணமாக நோன்பு நோற்க இயலாத நிலையில் உள்ளதால் அவர்கள் இன்னும் அடுத்த காலத்தில் இன்னும் கொஞ்சம் மேலே போக்கி ப எதிர் காலத்தை நோக்கணும்னா என்ன, அதை திருப்பி நோக்க முடியுமா அவங்களுக்கு? இப்போவே முடியலங்கும் போது இன்னும் கொஞ்சம் அவங்க பலகீனம் தானே படுவாங்க. ஏனென்றால் எதிர்காலத்தில் மேலும் அதிக முதுமையில் அவர்கள் இருப்பார்கள். அப்போ கூடுதலாக தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு குறையாது. என்ன, இதனால் இவர்கள் நோன்பை விட்டுவிடலாம், இவர்களுக்கு விதிவிலக்கு. நோன்பு நோக்க சக்தி பெற்றவர்கள் ஒரு ஏழைக்கு உணவளிப்பது அவசியம் என்ற ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நாலாவது வசனம் பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுமையாக அதாவது மாற்றப்பட்டுருச்சு, அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க, இது முழுமையாக மாற்றப்படவில்லை. நோன்பு நோக்க சக்தியற்ற அதாவது கிழவன் கிழவிகள் வயதானவர்கள் ஒரு நாள் நோன்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்று விளக்கம் அளித்தார்கள். இது புகாரில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐந்தாவது இருக்குது, ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடும் வசனம் பற்றி முதல்ல நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொண்டால் தான் முழு விளக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். என்னென்னா, நோன்பு கடமையாக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் ஒரு சலுகையுடன் தான் இந்த கடமை ஆக்கப்பட்டிருந்தது. அதாவது நோன்பு நோற்க சக்தி உள்ளவர்கள் விரும்பினால் நோன்பு நோற்கலாம், விரும்பினால் நோன்பை விட்டுவிட்டு ஒரு ஏழைக்கு உணவளிக்கலாம் என்பதுதான் அந்த சலுகை. அப்போ இதை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. எப்படி நல்ல திடகார நல்ல உடம்பு ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருந்தவர்கள் கூட நோன்புக்கு பதிலாக ஏழை ஏழைக்கு உணவளித்து நோன்பிலிருந்து விட்டு தவிர்த்து வந்தாங்க. இதை அறிந்து கொண்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்னர் ரமலானை அடைபவர் அந்த மாதத்தில் நோன்பு நோற்கட்டும் என்ற வசனம் அருளப்பட்டவுடன் அதுக்கு பிற்பாடு அடுத்த வசனத்தில் அந்த சட்டம் மாற்றப்பட்டு என்ன, ரமலான் மாதத்தை யார் அடைகிறாரோ அந்த மாதத்தில் நோன்பு நோற்கட்டும் என்ற வசனம் அருளப்பட்டவுடன் இந்த சலுகை நீக்கப்பட்டு விட்டது. சரியா? இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் கொஞ்சம் பேர் குழப்புறாங்க. அந்த குழப்பத்துக்கு இப்போ நம்ம போவேணாம். சக்தியுள்ளவர்கள் கட்டாயம் நோன்பு தான் நோற்க வேண்டும் என்ன என்ற சட்டம் இதன் மூலம் நடைமுறைக்கு வந்தது. இதை தான் இப்னு அப்பா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேற்பட்ட செய்தியில குறிப்பிடுறாங்க. அப்போ நோன்பு நோற்க சக்தி அற்றவர்கள் ஏழைக்கு உணவளிக்கவும் சக்தி பெறவில்லை என்றால் அவர்கள் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. அவர்கள் அல்லாஹ்விடம் குற்றவாளிகளாக ஆக மாட்டார்கள். ஆரோக்கியமான காலகட்டத்தில் அவர்கள் தொடர்ந்து நோன்பை கடைபிடித்து வந்திருந்தால், தள்ளாத வயதில் நோன்பு நோற்காது இருந்தாலும் நோன்பு நோற்ற நன்மையை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிவிடுகிறான். இது வெவ்வேறு ஆதாரங்கள் தெளிவாக இருக்குது. நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு போரில் கலந்து கொண்டோம். அப்போது நபி அவர்கள் மதீனாவில் சிலர் உள்ளார்கள் இருக்கிறார்கள், உங்களில் கூலியில் அவர்களும் பங்காளிகளாக உள்ளார்கள். உங்களுக்கு என்ன கூலி கிடைக்குதோ, போரில் வந்து நீங்கள் பங்கெடுக்கிறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்க போகிறான். அதே கூலியை இந்த போரில் பங்கெடுக்காமல் ஊரில் இருக்காங்களே அவங்களுக்கும் கிடைக்கும். ஏன்? ஏனென்றால் நோய் அவர்களை போருக்கு வரவிடாமல் தடுத்து விட்டது என்று கூறினார். இல்லாட்டி வந்திருப்பாங்க, அவங்களுக்கு நோய் ஏற்பட்டதுனால தான் அவங்க வரல. இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது, நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்று. மேலும் இறைவன் அடியார்கள் விஷயத்தில் எவ்வளவு கருணையுடையவன் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. முதுமையின் காரணமாகத்தான் காரணமாகத்தான் நோன்பை விட்டுவிட்டார்கள் என்றால், யாராவது முதுமையின் காரணமாக நோன்பை விட்டுவிட்டார்கள் என்றால் அவர்களது அவர்களது நல்ல எண்ணத்திற்கேற்ப அல்லாஹ் அவர்களுக்கு கூலி வழங்குவான் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இதுபோல் நிறைய செய்திகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று. அப்போ முதுமை என்பது வயது சம்பந்தப்பட்டதாக மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலர் எண்பது வயதிலும் என்ன எண்பது வயசிலும் கூட நல்ல திடங்காத்திரமாக வலுவானவர்களாகவும் இருப்பார்கள். வேறு சிலர் அறுபது ஐம்பது வயசுலேயே நாற்பது வயசுலலாம் தள்ளா தளர்ந்து விடுவாங்க. முதுமையுடன் நோன்பு நோக்க இயலாத நிலையும் சேர்ந்தால்தான் அவர்களுக்கு விதிவிலக்கே தவிர குறிப்பிட்ட வயதை அடைந்தவுடன் விதிவிலக்கு இருப்பதாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. யார் பலகீனம் அடைஞ்சிட்டாங்களோ அந்த அடிப்படையில் தான் இந்த சட்டம் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தாதுங்கிறத நம்ம கவனிக்க வேண்டும். அடுத்ததாக ரெண்டாவதாக நோயாளிகள். நோயாளிகளும் இரண்டு வகையினர் உள்ளனர். ஒன்று வந்து கடுமையான நோய் இருக்கு இல்லையா, கேன்சர் போன்ற தீராத நோய் உடையவர்களும் இருப்பார்கள். நிவாரணம் பெறக்கூடிய சிறு நோய்களுக்கும் ஆளானவர்களும் இருப்பார்கள். தீரக்கூடிய நோய்களுக்கு ஆளானவர்கள் நோன்பை விட்டுவிட்டு நோய் தீர்ந்தவுடன் வேறு நாட்களில் அவர்கள் நோன்புகளை நோற்றுவிட வேண்டும். நோயாளியாகவோ, இதுக்கு அல்லாஹ் சொல்லும் பொழுது இதுக்கு ஆதாரமாக அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நாலாவது வசனத்தில், நோயாளியாகவோ பயணத்திலோ இருப்பவர் வேறு நாட்களில் கணக்கிட்டு நோன்பு நோற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்கிறான். என்ன, நோயுற்றவர்கள் தங்களை தாங்களே வருத்தி கொள்ளாமல் அல்லாஹ் வழங்கிய இந்த சலுகையை ஏற்று செயல்பட வேண்டும். என்னால் முடியும் அப்படின்லாம் என்ன பண்ணக்கூடாது, வீரவசனமெல்லாம் பேசக்கூடாது. நோன்பு வைப்பதால் மரணம் வரும் அல்லது இருக்கின்ற நோய் அதிகரிக்கும் என்ற நிலையில் நோன்பு நோற்றால் அவர்களின் செயல் இறைவனிடம் நன்மையாக பதிவு செய்யப்பட மாட்டாது. இது எப்படி எடுத்துக்கொள்வான் அல்லாஹ்? அதிக பிரசங்கித்தனமாகத்தான் எடுத்துக்கொள்வான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் உயர்ந்த நிலை என்றால் அதை அல்லாஹோ அவனது தூதரோ சொல்லியிருப்பார்கள்.
பயணம் செய்வோர் வேறு மாதங்களிலும் நோற்கலாம் என்று கூறியது போல நோயாளிகள் விஷயத்தில் அல்லாவும் அவனது தூதரும் அது போன்று கூறவில்லை, அப்படி சொல்லலை. தீராத நோய்களுக்கு ஆளானவர்கள் இன்னொரு நாளில் நோற்க இயலாது. ஏனென்றால் தீராத நோய் மேலும் மேலும் அதிகமாகத்தான் இருக்கும் இல்லையா? இவர்கள் விட்ட நோன்பிற்காக ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்று நேரடியான ஆதாரம் ஏதும் இல்லை. ஆயினும் முதியவர்களின் நிலையுடன் இவர்களது நிலை ஒத்திருப்பதால் இவர்களை ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் கூறுகிறார்கள். நேரடியான ஆதாரம் இல்லாத நிலையில் இதை கட்டாயப்படுத்த யாராலும் முடியாது. என்றாலும் பேணுதலுக்காக இதை விரும்பினால் நீங்கள் ஏற்று செயல்படுங்க. மூணாவது, பயணிகள். பயணிகளுக்கும் அல்லாஹ் சலுகை வழங்கியுள்ளான். நோயாளியாகவோ பயணத்திலோ இருப்பவர் வேறு நாட்களில் கணக்கிட்டு நோன்பை நோற்றுக்கொள்ளட்டும் என்று ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நாலில் அல்லாஹ் கூறுறான் இல்லையா? இந்த சலுகை தற்காலிகமானது தான். ஏனென்றால் பயணங்களில் சில நாட்கள் முடிந்துவிடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தொடர்ந்து அப்படியே போயிட்டே இருக்க மாட்டோம். ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ ஒரு வாரமோ இப்படி தான் இருக்கும் பயணம். ஒரு நாளைக்கு முடிவாயிடும்ல. பயணிகளுக்கு சலுகை வழங்கப்படுவது குறித்து என்ன விரிவான பல செய்திகள் இருக்கின்றது. அவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பயணிகள் என்றால் ரயிலிலோ பேருந்திலோ சென்று கொண்டிருப்பவர் மட்டும்தான் என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. இவர்களுக்கும் பயணிகள் தான் என்றாலும் இன்னும் பலரையும் பயணிகள் பட்டியலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்துள்ளார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் அவர்கள்? ஒருவர் சொந்த ஊரிலேயே இருக்கிறார். நாளை காலை பத்து மணிக்கு வெளியூர் செல்வதாக தீர்மானிக்கிறார். இவரும் பயணி என்ற வட்டத்திற்குள் வந்து விடுவார். பழைய மிஸ்ர் எனும் நகரில் நான் அபு புஸ்ரா என்ற நபித்தோழருடன் கப்பலில் ஏறினேன். ஒரு சஹாபி சொல்றாங்க இந்த செய்தியை. அப்போது காலை உணவை கொண்டு வர செய்தார்கள். என்னையும் அருகில் வர சொன்னார்கள். அப்போது நான், நீங்கள் ஊருக்குத்தானே இருக்கிறீர்கள், ஊருக்குள்ளே தானே இருக்கிறீர்கள், ஊரின் எல்லையை கடக்கவில்லையே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை நீர் புறக்கணிக்கப் போகிறீரா? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்று அவங்க சொன்னதாக உள்ள இந்த செய்தி உபைத் பின் ஜாப் ஜப்ர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது என்ற நூலில் இருபத்தி ஐந்தாவது இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அபுதாவுதில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றது. ஒருவர் ஊரின் எல்லையை தாண்டாவிட்டாலும் பயணத்திற்கு ஆயத்தமாகிவிட்டாலே அவரும் பயணியாகி விடுகிறார் என்பது இந்த செய்தி குறிப்பிடக்கூடியது. பயணிகளுக்குரிய சலுகையை அவரும் பெற்றுக்கொள்கிறார் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஒருவர் நோன்பு நோற்றவராக இருக்கும்போது பயணம் செய்யும் நிலை ஏற்படுகிறது.
வைத்த நோன்பை முறித்துவிட இவருக்கு அனுமதி உண்டு. அவர் விரும்பினால் அந்த வச்சிருந்தாலும் கூட அதை முறித்து கொள்ளலாம். ஏன்னா மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள். அப்போது அவர்கள் நோன்பு நோற்றிருந்தார்கள். அவர்களுடன் சென்ற மக்களும் நோன்பு நோற்றிருந்தார்கள். குராவுல் கமீம் என்ற இடத்தை அடைந்தபோது நோன்பு மக்களுக்கு சிரமமாக உள்ளதால் உங்கள் முடிவை தான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சிலர் எடுத்து சொல்கிறாங்க. அசர் தொழுகைக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் பாத்திரத்தை கொண்டு வர செய்தார்கள். மக்கள் பார்க்கும் விதமாக அதை அருந்தினார்கள். அதை கண்ட சிலர் நோன்பை விட்டுவிட்டனர், வேறு சிலர் நோன்பை தொடர்ந்தனர். சிலர் மட்டும் நோன்பை தொடர்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வந்தபோது அவர்கள் குற்றம் அளித்தவர்கள் என்று கூறினார்கள். எல்லாரும் நோன்பு திறந்துருக்கிறோம், நீங்கள் மட்டும் என்ன, அவர்கள் குற்றம் செய்கிறார்கள், தவறு தான் செய்கிறாங்க, அது நன்மை இல்லைன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ரமலான் நோன்பை நோற்ற பின் பயணம் மேற்கொள்ள சம்பந்தமான ஒரு விஷயம். மேற்கண்ட அந்த நோன்பை முறிக்கக்கூடாது என்று சில அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த ஹதீஸில் அவர்களின் கருத்துக்கு எதிராக நிற்கின்றது. அப்படிலாம் முறிக்கக்கூடாது, வச்சுட்டா அப்படியே வச்சுணுங்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ இந்த ஹதீஸ் என்ன பண்ணுது, கண்டிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அவர்களுடைய கருத்துக்கு எதிராக உள்ளது, இதை அவங்க கவனிக்கல. இதனால் அவர்கள் இந்த ஹதீஸுக்கு புதுமையான ஒரு விளக்கம் தந்து தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள முயல்கிறார்கள். இது தவறுங்கிறது தெரிய வரும்போது அதுக்கு புதுவிதமான மன இச்சையை புகுத்தி விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் மேற்கொண்ட பின் பயணத்திலேயே நோன்பு நோற்றிருப்பார்கள். பயணத்தில் நோற்ற நோன்பு என்பதால் தான், பயணத்தில் ஏற்ற நோன்பு என்பதால் தான் அதை முறித்தார்கள். மதினாவிலேயே நோற்ற நோன்பு என்றால் அதை முறித்திருக்க மாட்டார்கள் என்பதுதான் இவர்களின் வாதம். இந்த விளக்கம் முற்றிலும் தவறானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஹதீஸின் ஆரம்பத்தை கவனித்தால் நோன்பு வைத்தவர்களாகத்தான் புறப்பட்டார்கள் என்பது தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இடையில் வழியில் நோன்பு நோற்றார்கள் என்று கூறுவதற்கு இந்த ஹதீஸின் துவக்கம் இடம் தரவில்லை. இது இவர்களுடைய கற்பனை என்பதை நாம் புரிஞ்சு கொள்ளணும். மேலும் குராவுல் கமீம் என்ற இடம் மதினாவுக்கு அருகில் உள்ள இடமாகும். மதினாவிலிருந்து புறப்பட்டு இரவில் தங்கிவிட்டு மறுநாள் அடையும் தொலைவில் குராவுல் கமீம் என்ற இடம் அமைந்திருக்கவில்லை. காலையில் புறப்பட்டு அசர் நேரத்தில் வந்து சேர்ந்து விடக்கூடிய அளவுக்கு தான் அந்த இடத்தின் அளவு இருந்திருக்கு. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோம்பாளியாகத்தான் புறப்பட்டார்கள் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத இந்த நிகழ்வு நமக்கு சொல்கிறது. எனவே பயணத்தில் நோற்ற நோன்பாக இருந்தாலும் அல்லது ஊரில் நோன்பு நோற்றுவிட்டு பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டிருந்தாலும் இரண்டு நோன்பையும் முறித்துவிட அனுமதி இருக்கிறது என்பதே சரியான கருத்தாக புரிந்து கொள்ள வேண்டும். பயணத்தில் நோன்பை விட்டுவிடுவது சம்பந்தமாகவும் செய்திகள் இருக்கு. என்ன, பயணத்தில் விட்டவும் செய்யலாம், பயணம் இருக்குது, இன்னும் வேண்டான்னு அது சம்பந்தமான செய்திகள் இருக்குது. விட்டு விடவும் செய்யலாம், விரும்பினால் நோன்பு நோக்கவும் செய்யலாம் இல்லையா? அப்படியும் இருக்குது. இது அவங்கவுங்க சாய்ஸ். ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏழுமுண்டா நோன்பு நோருங்க, ஏழாதுன்று விட்டுருங்க. இது சரியான ஒரு முடிவு. என்ன, யார் மேலேயும் புகுத்துல, யார் யாருடைய செயலையும் மீறவும் இல்லை. இதுதான் ஒரு நடுநிலையான செய்தியாக இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும். இதுக்கு மேலே நிறையா இதுக்கு ஆதாரங்கள்லாம் நிறையா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் மேலதிக விளக்கங்களை பார்ப்போம். இந்த செய்தியை தெளிவாக புரிந்து கொண்டு என்ன, நோன்பை அல்லாவிற்காக நம்ம நோன்பு எல்லாரும் நோன்பு நோக்கிறோம், அந்த நோன்பில் உறுதி இருக்க வேண்டும். குறிப்பாக தக்வா என்ற இறையச்சத்தை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் கடமையாக்கப்பட்டிருக்குது. எனவே அந்த தக்வாவை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக அனைத்து விஷயங்களிலும் நாம் பரிணாமிப்பதற்கு அல்லாவிடம் பிரார்த்திப்போம். அவனை தவிர வேறு யாராலும் முடியாது. அது அல்லாவிடம் பிரார்த்திப்போம். இயன்ற அளவு நமக்கு நம்ம அந்த காரியத்தில் முழுமையாக இறையச்சத்தோடு செயல்படுவோம் என்பதை உங்களுக்கு பணிவோடு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்கள் குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். இந்த மேற்கண்ட செய்திகளை நான் எப்போதும் சொல்கிற மாதிரி உங்கள் குடும்பத்தாரோடு பத்து நிமிஷம் அமர்ந்து அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் கருத்துக்களை பரிமாற்றி தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.